Aranthangi பேருந்து நிலையம் மற்றும் நகர் பகுதிகளில் செயல்படும் கடைகள், வணிக நிறுவனங்களுக்கு பகல் பொழுதில் சரக்குகள் கொண்டு வரும் கனரக வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தடுக்கும் விதம் குறித்து திமுக நகர்மன்ற துணைத் தலைவருக்கும் திமுக கட்சியை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினருக்கும் இடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கான மாதாந்திர நகர்மன்ற கூட்டம் திமுக நகர்மன்ற தலைவர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டுகள் சம்பந்தமான குறைகள் குறித்து பேசி வந்தனர். அதில் கடந்த சில மாதங்களாக அறந்தாங்கி பகுதியில் தொடர் திருட்டுகள் நடைபெற்று வருவதாகவும் அதனை தடுக்கும் விதமாக இரவு நேரத்தில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட வைக்க வேண்டும் என்ற முக்கிய பிரச்சனைகளை கூறி பேசினர். தொடர்ந்து பேசிய நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்கின்ற சுப்பிரமணியன் தெரிவிக்கையில், அறந்தாங்கி நகர்ப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக குறிப்பிட்ட சில கடைகளால் கடும் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் விதமாக பகல் நேரங்களில் கடைகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வரும் லாரி உட்பட வாகனங்களால் அதிக அளவு வந்து செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் அதனை சரி செய்யும் விதமாக இரவு எட்டு மணி முதல் காலை எட்டு மணி வரை மட்டுமே அந்த வாகனங்களை அனுமதிக்க வேண்டும் என்றும் இதனை செய்வதால் மட்டுமே தேவையற்ற போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க முடியும் என்றும் கூறினார். அது குறித்து தனது கருத்தை இருபத்தி இரண்டாவது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் பிச்சை முகமது தெரிவிக்கையில், ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் உள்ளிட்ட பண்டிகைகள் வர இருப்பதால் கடைகளில் உள்ள வியாபாரிகளுக்கு நாம் கொண்டு வரும் இந்த புதிய விதியால் தொந்தரவு ஏற்படும் என்றும் இதனை பண்டிகை காலங்கள் கழித்து பார்த்துக் கொள்ளலாம் என்றும் கூறினார். இதனை கேட்ட திமுக நகர்மன்ற துணைத் தலைவர் வியாபாரிகளுக்கு ஆதரவாக தாங்கள் பேசக்கூடாது என்றும் இந்த தேவையற்ற போக்குவரத்து இடர்பாட்டினால் அறந்தாங்கி நகரத்திற்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதாக கூறினார். இந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக பேசிய திமுக உறுப்பினருக்கும் துணைத் தலைவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதத்தால் நகர்மன்ற கூட்டத்தில் பதட்டமான சூழ்நிலை ஒன்று உருவாகியது. உடனே அங்கு இருந்த சக நகர்மன்ற உறுப்பினர்கள் கூச்சலில் ஈடுபட்ட இருவரையும் சமாதானம் செய்து அவரவர் இருக்கையில் அமர வைத்தனர். திமுக கட்சியை சேர்ந்த நகர்மன்ற துணைத் தலைவருக்கும் அதே கட்சியை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் நகர்மன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உயர்நீதிமன்றமும் சரி, எந்த
இல்லை சார். இதுவரை யாராச்சும் சம்மந்தம் பிடிச்சிருக்காங்களா என்னன்னு எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இது சம்மந்தம் ஒரு அழுத்தம் கொடுக்கணும்னே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவசியம் பண்ணணுமா சார்? தொடர் திருட்டு அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. இது சம்மந்தம் என்ன ந- நடவடிக்கை எடுத்துக்காங்க கூட தெரியவே இல்லை. அது வெளிப்படைத்தன்மையாச்சும் ஒன்று வேணும்னே, அவசியம் வேணும். அ- அடுத்து இந்த என்க்ரோச்மெண்ட் வந்துமா ஃபர்ஸ்ட்.
நீங்க எப்படி சொல்றீங்க? பாதிக்கப்பட்டவங்களும் சொல்றான். இரவு மெடிக்கலால உங்க ஊர் பெருமையா பேசுறீங்க. நீங்க அப்படி சொல்லாதீங்க. வேற சொல்லுங்க, சொல்லுவாங்க. நடவடிக்கை எடுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீங்க பேர சொல்ல ஒரு இவன் அவன். ஏங்க, ஏன் ஐம்பது அடி பத்து வாரம் பாட்டுங்க. ஏன் நான் ஒன்றரை மணி நேரம் டைம் போச்சுங்க.
ஹலோ.
வந்து நான் கோரிக்கையாக சொல்றேன், பேசுறவங்க நீங்க சண்டை போடுறீங்க.
அவனே நீங்க சொல்றீங்க. நான் தகவல் பண்ணுங்க.
எதுக்கு எதுக்கு சண்டை போடுறீங்க?
பாதிக்கப்பட்டவங்க சொல்றேன், பாதிக்கப்பட்டவங்க சொல்றேன், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சொல்றேன்.